எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சரிங்களா? இந்த புது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இப்போ வந்து விசுவாச வருடம் நடந்துகிட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு முதல் பராபவ வருடம் ஆரம்பிக்க போகுது. இந்த புது வருஷத்துல பாத்தீங்கன்னா முதல்ல வந்து மிதுனம் திருவாதிரையில பிறந்தவனுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல குரு வந்து உச்சபலம் பெற போறார். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய குரு தொழில் ஸ்தானத்தை தொடர்பு கொள்ள போறார். சரிங்களா? இதுல முதல்ல நிறைகளை பத்தி பார்க்கலாம். சரிங்களா? நிறைகள் அப்படின்னு பார்க்கும்போது வாக்குஸ்தானம் வலுக்குதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. பொறுப்புகள் கூடும். சரிங்களா? கடமைகள் அதிகரிக்கும். பணி சுமைகள் கொஞ்சம் கூடும். சரிங்களா? அதாவது நீங்க தான் கரெக்டான ஆளு, உங்ககிட்ட கொடுத்தா மட்டும்தான் இந்த வேலை கரெக்டா நடக்கும், கரெக்டா செஞ்சு முடிப்பீங்கன்னு சொல்லிட்டு தேடி வந்து உங்ககிட்ட பொறுப்பு கொடுப்பாங்க. சரிங்களா? இது நீங்க எப்படின்னா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனா பொறுப்புகள் எப்படி இருந்தாலும் சரிங்க, கடமைகள் அதிகரிக்கும், பொறுப்புகள் கண்டிப்பாக கூடும். ரெண்டாவது, நல்ல ஒரு பெயரை வந்து கண்டிப்பா எடுப்பீங்க. குடும்பத்திலையும் சரிங்க, வேலை செய்யற இடத்துலையும் சரிங்க, நற்பெயரை அதிகமா சம்பாதிப்பீங்க. மூத்த அதிகாரிகள்ட்ட நல்ல ஒரு பெயர் வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி நல்ல வாக்கு சாதுரியம் தற்போது வெளிப்படும். நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பா சொல்லிக் கொடுப்பீங்க. நிறைய இந்த டீச்சிங் ஸ்கில்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா அதிகரிக்கும் உங்ககிட்ட இப்போ. அது மட்டும் இல்லாம வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானத்தையும் கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். தனஸ்தானத்துல தனக்காரகன் வலுக்கிறது ஒரு பக்கம் குறையா இருந்தாலும் கண்டிப்பா பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால, பத்தாம் அதிபதியா வர்றதுனால கண்டிப்பா ஜீவனம் சார்ந்த விஷயங்கள், செய்கின்ற விஷயங்கள், நீங்க என்ன செய்யறீங்களோ அதன் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில கொடுப்பார். அதோட மட்டும் இல்லாம குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் சேர்ந்து பார்க்கறதுனால கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். சரிங்களா? கடன் சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இது சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்றீங்க, அது ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க கடன் சார்ந்த விஷயங்களுக்காக அப்படின்ற போது கண்டிப்பா கடன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல மறைமுகமான வழியில வருமானத்தையும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், அதே மாதிரி பிரச்சனையும் சேர்த்து கொடுக்கும்.
ஏன்னா ஆறு எட்டு ரெண்டுமே குரு பார்வைக்குள்ள, குருவுடைய கண்ட்ரோலுக்குள்ள வருதுங்க. சரிங்களா? அப்போ குருவோட கண்ட்ரோலுக்குள்ள இது ரெண்டு வீடும் வர்றதுனால இந்த காலகட்டங்கள் பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியா நல்லா உழைக்க வைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? உழைப்பிற்கான முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கடன் வாங்கி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, அல்லது கடன் வாங்கி ஒரு கல்யாணத்தை பண்றது, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிக்காக கடன் வாங்குறது, இது போன்ற விஷயம்லாம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும், நல்ல ஒரு நாலேஜை கெயின் பண்ணிப்பீங்க, நல்லாவே படிப்பீங்க. சரிங்களா? நல்ல ஏற்றத்தையும் கண்டிப்பா வாழ்க்கையில பார்ப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி குடும்பம் அமையும். சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது நெகட்டிவ் விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த்தை கொஞ்சம் கண்டிப்பா நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? எந்த அளவுக்கு வேலை, உத்தியோகம், குடும்பத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு உடம்புக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடம் எட்டாம் இடம் ரெண்டுமே குருவுடைய பார்வையில் வரதுனால கண்டிப்பா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரண கோளாறு, இது போன்ற பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுப்பார் குரு. அதனால நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு வேலை செய்யுங்க. அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா எதையும் பண்ணாதீங்க. சரிங்களா? எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி உடம்பையும் பார்க்கணும். அதுதான், அதாவது திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா இதுதான். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அதுக்கு மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். குறிப்பா வெளிநாடு போறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இந்த தமிழ் புத்தாண்டுடைய இரண்டாவது மாதம், குறிப்பா கார்த்திகை மாதம் முதல் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு கேது வருவாருங்க, எட்டாம் இடத்துக்கு ராகு வருவாருங்க. அதனால வந்து கண்டிப்பா மறைமுகமா சில வருமானத்தையும் கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட வழியில அங்க போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய திறமையும் சங்கமா சம்பாதிக்கக்கூடிய சில சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் குடும்பத்தை விட்டு தள்ளி நிற்க வைப்பாருங்க. சரிங்களா? ஏன்னா குடும்பஸ்தானத்துல குரு கேது அமரும் போது என்ன ஆகும்னா அங்க குடும்ப வாழ்க்கையை விட ஆன்மீகத்துக்குள்ளதான் அதிகமா நீங்க போவீங்க. சரிங்களா? ஆன்மீகத்தின் மீது தான் அதிகமான ஈடுபாடும் பற்றும் வரும். அப்ப நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் வழிபாடுகள், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலய திருப்பணிகள், இது சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்து அதுல உங்களை நீங்க அதிகமா வந்து ஈடுபடுத்திக் கொள்வீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியில கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கண்டிப்பா நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ரெண்டாவது பேர்ல நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வேலை தேடுறவங்களும் அல்லது வேலை இல்லாதவங்களும் கண்டிப்பா நல்ல ஒரு வேலை காத்துக்கிட்டு இருக்குங்க. பத்தாம் இடத்துல சனி தனித்து இருக்கிறது வேற, குரு பார்வையில இருக்கிறது வேற. சோ இந்த சனி குருவினுடைய பார்வைக்குள்ள வரதுனால கண்டிப்பா பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயம் நிறைவாக கொடுப்பார். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகளையும் கொடுப்பார். ஆனா ஆறாம் இடத்த குரு பார்வையில எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அந்த எதிர்ப்புகளை தாண்டி ஜெயிச்சு காமிப்பீங்க. சரிங்களா?
மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். சரிங்களா? இரண்டாவது பகுதியில கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனைகள் வரும். ஆனா முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ரெண்டாவது, உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. மத்தவங்களை நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனா உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் நம்புங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். அந்த ரெண்டாவது நம்பர் நீங்க தான். சரிங்களா? உங்க உங்களை நீங்க நம்பினீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில உங்களால எதையுமே எட்டி பிடிக்க முடியும். மூன்றாவது, வேலை செய்யற இடத்துல உடைய சக ஊழியர்கள் அல்லது முகம் தெரியாத நபர்கள் மூலமாக கண்டிப்பா உதவிகள் கிடைக்கும். அவங்களால ஒரு திடீர் ஏற்றம், ஒரு திடீர் முன்னேற்றங்கள் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அவங்க வழியில கண்டிப்பா நீங்க, அதாவது அவங்க மூலமா ஒரு ஒரு பூஸ்டப், ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு லைஃப்ல வந்து ஒரு அப்லிஃப்ட் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.